தமிழகத்தில் நிகழும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் பொதுமக்கள் சிரமத்திற்குள்ளாகி வரும் நிலையில் மின்சாரத்துறையில் உள்ள நிர்வாக சீர்கேடுகளை களைந்து மின் உற்பத்தியை அதிகரிக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டுள்ள அவர், தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் உச்சத்தை எட்டியிருக்கும் நிலையில் சென்னை, கோவை, திருப்பூர் உள்ளிட்ட நகர்ப்பகுதிகளில் மட்டுமல்லாது கிராமப்புறங்களிலும் அடிக்கடி நிகழும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருவதாக தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்களில் முறையான மும்முனை மின்சாரம் இன்றி கருகும் நெற்பயிர்கள், சீரான மின் விநியோகம் இன்றி தொழிற்சாலைகள் முடங்கும் அபாயம் என திமுக ஆட்சியில் நிலவும் மின்வெட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து நாள்தோறும் வெளியாகும் செய்திகள் மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கோடை காலத்தில் பொதுமக்கள் தொடங்கி தொழிற்சாலைகள் வரையிலான மின் நுகர்வுகளின் பயன்பாடுகள் அதிகரிக்கும் என தெரிந்திருந்தும் அதற்கு தீர்வு காணும் வகையில் எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் ஆளும் திமுக அரசு எடுக்கவில்லை என்பதை அடிக்கடி அரங்கேறும் மின்வெட்டுகளே அம்பலப்படுத்துவதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். ஆட்சிக்கு வந்த பின்பு மின் கட்டணத்தை உயர்த்துவதில் குறிக்கோளாயிருந்து அதனை செயல்படுத்திய திமுக அரசு பொதுமக்களை பாதிக்கும் மின்வெட்டை போக்கவோ மின்சார உற்பத்தியை அதிகரிக்கவோ எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுத்ததாக தெரியவில்லை எனவும், இதன் மூலம் 2006 2011 ஆண்டு காலகட்டத்தில் ஏற்பட்ட மின்வெட்டு பிரச்சனையால் ஆட்சியை பறிகொடுத்த திமுக அதிலிருந்து இன்னமும் பாடம் கற்கவில்லை என்பதை தெளிவுபடுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்கள், விவசாயிகள், தொழில்துறையினர் என அனைத்து தரப்பினரின் அன்றாட அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான மின்சாரத்தை தடையில்லாமல் வழங்குவதை உறுதி செய்வதோடு மின்சார துறைகளில் உள்ள நிர்வாக சீர்கேடுகளை களைந்து மாநிலத்தில் மின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு தேவையான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.